உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு விஜய் அவர்களுடைய இரண்டாவது மாநாடை நம்ம பார்த்தோம். இதுல என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, அதுதான் சிறப்பு. வழக்கம் போல ஒரு செய்தியாளர்களை கூப்பிட்டு ஒரு பேட்டியை கொடுத்திருக்கலாம். இதுக்கு இவ்வளவு பெரிய மாநாடுங்கிற அவசியம் இருந்திருக்காது. ஏன்னா பாஜகவை திட்டிருக்காரு, அதே போல திமுகவை திட்டிருக்காரு, தவிர வேற ஒரு மண்ணும் கிடையாது. ஆனா பேசியிருக்காரு. அதாவது ஒரு சுயநலவாதியோட முழு உருவத்தை நேரடியா நம்ம பார்க்கணும் அப்படின்னா இன்னைக்கு நம்ம பார்த்திருப்போம். யாரை நம்ம நேரடியா சொல்றோம் அப்படின்னா விஜய் அவர்களை தான். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து மதுரை மண்ணில் நிற்கும் போது எம்ஜிஆர் மனசுக்குள்ள ஓடுறாரு, எம்ஜிஆராவே வாழ்ந்த விஜயகாந்த் ஓடுறாரு அப்படின்னு சுயநலத்தனமா பேசக்கூடிய விஜய்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, அன்னைக்கு விஜயகாந்த் உடல்நிலை சரியில்லாதப்ப வந்து கூட பார்க்கலன்னு அவருடைய மனைவி கண்ணீர் மழுக்க கேவலப்படுத்தினாங்க. அன்னைக்கெல்லாம் வாய் திறக்காத விஜய், அன்னைக்கெல்லாம் வந்து விஜயகாந்த் தெரியாத விஜய் இன்னைக்கு அவரை தெரியுது அப்படின்னா இது அரசியல் சுயலாபம், இதை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அதே போல அவங்க அப்பா எடுத்த பெரியண்ணா படத்துல அறிமுகப்படுத்தினார் யார, விஜய வந்து கொஞ்சம் அதாவது கொஞ்சம் தூக்கி விடுங்க அப்படின்னு சந்திரசேகர் சொன்னனால செஞ்சாரு. யாரு? விஜயகாந்த் செஞ்சாரு. அதே போல விஜயகாந்தோட பையனுக்கு கொஞ்சம் அறிமுகம் கொடுங்கன்னு உங்கள்கிட்ட கேட்டப்ப மதிக்க கூட இல்லை இந்த விஜய். அன்னைக்கெல்லாம் விஜயகாந்த தெரியாத விஜய்க்கு இன்னைக்கு விஜயகாந்த தெரியுதுன்னா அதுக்கான காரணம் என்ன? ஒரு அரசியல் லாபம். இதுல இயல்பா அவனு சொல்றாரு எப்படின்னா, நான் வந்து மார்க்கெட் போன பிறகு வந்து அரசியலுக்கு பிழைப்புக்காக வர கிடையாது, அடைக்கலம் தேடி வர கிடையாது, எல்லாம் இருக்கும் போதே வந்தேன். நான் அதை தான் கேட்கிறேன், நீங்க அந்த வளர்ச்சியில இருக்கும் பொழுது தமிழர்களுக்கு நடக்கப்பட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. பொதுவா எடுத்துக்கணும் அப்படின்னா காவிரி நதிநீர் உரிமம், அதுக்கு முன்னாடி வந்து அந்த செம்மரம் கடத்தான்னு சொல்லி 20 பேரை சுட்டு கொண்டாங்க, முல்லை பெரியாறு பிரச்சனை, இப்படி பல பிரச்சனை இருக்கு. அன்னைக்கெல்லாம் தாங்கள் வாய் திறக்காதது பொத்தி கொண்டு உங்களுடைய சுய சம்பளத்துக்காக நீங்க செய்யக்கூடிய வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தீங்களே தவிர தமிழர்களுக்காக ஒருபோதும் குரல் கொடுக்கல. அன்னைக்கெல்லாம் அவங்க பணம் சம்பாதிக்கணும், பணம் ஈட்டணுங்கிற ஒரு ஈடுபாட்டுல இருந்துட்டு இன்னைக்கு வந்து நான் வந்து மார்க்கெட்டோட இருக்கேன், நான் இன்னைக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கேன்னா, அப்ப இதுக்கு முன்னாடி இதை கோமால இருந்தியா? இந்த கேள்வி இருக்குல்ல. அன்னைக்கு நீ வாய் திறந்திருக்கணுமே. குறிப்பா தமிழர்கள் பிரச்சனை வந்து வாய் திறக்கவே கிடையாது. இதுவரை இலங்கை கடற்படை கொண்டு போய் வச்சப்பெல்லாம் வாய் திறக்காத விஜய் இன்னைக்கு பேசுறாருன்னா என்ன? அரசியல் அரிப்பு. இதை தவிர வேற என்ன இருக்கு? அரசியல் அரிப்பின் காரணமாக விஜய்க்கு இன்னைக்கு தெரியுது. இதை தவிர வேற எதுவுமே கிடையாது. குறிப்பா வந்து நீங்க சொல்றீங்க விஜயகாந்த் வந்து எனக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி பேசக்கூடிய, அவரோட பழகலன்னு சொல்லக்கூடிய நீங்க அதே மதுரை மண்ணில இருந்தா விஜயகாந்த் வந்தாருங்கிறீங்க. விஜயகாந்த் யாரு, அவர் எங்கிருந்து வந்தாரு, உங்க அப்பா சந்திரசேகர் யாரு, அதுக்கு முன்னாடி உங்க தாத்தா யாரு? சந்திரசேகர் மதுரையில ராமநாட்டுக்கு பக்கத்துல இருந்துகிட்டு அதுக்கப்புறம் எப்படி சென்னைக்கு திருட்டுத்தனமா ரயில் ஏறி போனாங்கல்ல ஒரு குடும்பம், ஒரு திருவாரூர் திட்டுப்பை திமுக கருணாநிதி இருக்கார்ல, அதே போல உங்க அப்பா அவரோட அப்பா ஸ்டேஷன் மாஸ்டர்ங்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் ஏறி ஏறி இறங்கி இறங்கி போனதா நான் சொல்லல, உங்க அப்பாவே சொன்னார். இப்படி திருட்டுத்தனமாக போய் ஹவுஸ் ஓனர் பொண்ணையே ஆட்டையே போட்டுவதான் உங்களுடைய அம்மா. இது இந்த வரலாறையும் நான் சொல்லல, உங்க அப்பா சொன்னாரு. இதெல்லாம் எதுக்கு நம்ம பேசணும், இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டு போலாம். இதுல ஒரு மண்ணும் இல்ல. எப்படி இதுல ஒரு மண்ணும் இல்லையோ அதே போல நீங்க நடந்த மாநாட்டிலையும் ஒரு மண்ணும் கிடையாது, ஒரு மட்டையும் கிடையாதுங்கிறது தான் செய்தியே. அன்னைக்கு வந்து விஜயகாந்த கண்ணு தெரியாத விஜய்க்கு இன்னைக்கு விஜயகாந்த பத்தி இப்படி பேசுறாரு, ஆ ஓங்கிறாருன்னா காரணம் என்ன, இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம சிந்தித்து பார்க்கணும், வேற எதுவுமே கிடையாது. இதுல விஜயே சைலண்டா தான் பேசிட்டு போயிருக்காப்ல. திமுகவையும் பாஜகவையும் ஒரு ரெண்டு திட்டு திட்டிட்டு அப்படின்ட்டு போயிட்டாப்ல. இவன் ராஜமோ எதுக்கு இருக்கானே தெரியலையே, எல்லாரையும் கழட்டி எறிந்துட்டு வரார். எதை கழட்டி எறிஞ்சிட்டு வராரு? அவர்னா ஜட்டி போட்டிருந்தாரா கழட்டி போட்டுட்டு வர்றதுக்கு? என்ன நீ பேசுற? உனக்கு மைக்கு கரைச்சிருச்சு, ஒருத்தர் புகழணும்னா என்ன மயிரெல்லாம் பேசுவியா? தெளிவா பேசணும், சரியா? வாய் இருக்குன்னு அப்படியே பேசக்கூடாது. உங்க அண்ணன் விஜய் சொன்னார்ல, என்ன வாயே இல்லாதவன் வயிறு முட்டை தின்னானா, வாய் இல்லாதவன் எப்படா தின்பான் சிரிப்பான், ஏண்டா பேப்பருடா? இதெல்லாம் ஒரு தத்துவம், ஒரு குட்டி ஸ்டோரி. இதன் வேற சொல்ற சிங்கம் சிங்கம் சிங்கங்கிற, சிங்கத்துக்கும் புலிக்கும் வேறுபாடு இருக்கு தம்பி. அண்ணன் விஜய் நல்லா தெரிஞ்சுக்கங்க. சிங்கம் வந்து நீங்க சொன்ன மாதிரி காட்டுக்கு ராஜா தான், ஆனா புலிக்கு தனித்த குணம் இருக்கு, சரியா? சும்மா ஒண்ணே பாட்டனை தூக்கி அதை வந்து கொடியிலையும் பறக்க விட்டுட்டு அதை வந்து ஒரு சின்னமா வச்சுட்டு போக கிடையாது. சும்மா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நீங்க வந்து நான் தான் சிங்கம், இந்த மறைமுகமா நல்ல ஆண்மை நேர்மை இருந்தா நாம் தமிழர் கட்சிகளையும் அண்ணன் சீமானை நேரடியா எதிர்த்து பேசணும். அண்ணன் சிற்ப கழட்டி அடிச்சாரு, அணிலே அணிலே ஓரமா போய் உக்காருன்னு பேசினார்ல, நீ ஒரு நல்ல மனுஷனா இருந்தா நேரடியா பேசணும். அதுவே இந்த குட்டி ஸ்டோரி சொல்ற மாதிரி எடுத்த உடனே யாரை தாக்குற அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை தாக்குறதுக்காக ஒரு கதை என்னன்னா, சிங்கம் எல்லா நேரத்திலும் வெளியே வராது, குறிப்பிட்ட நேரத்துல தான் வரும். நீ இந்த இலைமறை காய்மறை எல்லாம் பேசாத. திமுகவில் இருக்கக்கூடிய ஸ்டாலினையும் அவர் பையனையும் கருணாநிதி குடும்பத்தையும் பேச தைரியம் இருக்க உனக்கு சீமானை பத்தி பேச தைரியம் இல்லை. அதான் உண்மை. வாய் திறக்கல, பேசினா ஏதோ அடி வாங்கிருவோமோ, உலகம் முழுக்க அவங்க ஐட்டுவிங்க சுற்றுச்சூழல்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, ஒரு சுழற்சி முறையில வச்சு செஞ்சு பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்களோ, ஏற்கனவே சில வாய்களை விட்டதுக்கு தான் நம்ம இன்னைக்கு இப்படி வாங்கு போட்டு கிடக்கிறோம் அப்படிங்கிற பயத்துல பேச வேண்டிய சூழல். அது எப்படி உன்னை சுத்தி இருக்கக்கூடிய ஆள்னா அந்த புஷியானந்தே யாரு தமிழரா? ஒரு கேள்வி இருக்கு. ஐயா, பிறமொழியாளர்களை நாங்கள் நேசிக்கிறோம், அவங்களை என்னைக்குமே ஒரு சகோதரத்துவத்தோட பாக்குறோம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அவங்களை என்னைக்குமே வந்து சக நண்பனாக சக உறவாக பாக்குறோம், இதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இங்க உங்க ஐயா உங்க சொல்றாருல அர்ஜுனு மேல யாதவ் அர்ஜுன் சொன்னாப்லையா, அந்த சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் ஏன் எடுக்காம இருக்காங்க அப்படின்னு கேட்கிறார்ல, ஓ ரசிக குஞ்சிங்க சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் என்னன்னு தெரியாம சீமான விமர்சனம் பண்ணிட்டு இருக்குங்க தத்தி நாய்ங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, எப்படி வந்து ஒவ்வொரு அந்த சாதிய வாரியா இருக்கக்கூடியவர்களுக்கு சரியான இடப்பங்கீடு கொடுக்கணுமோ அதே போல தமிழர்களுக்கு இடப்பங்கீடு இருக்கு. இப்ப இந்த ஸ்டாலின் ஆட்சி எடுத்துக்க, அமைச்சரவையில தமிழனா இருக்கக்கூடிய ஒருவனை காட்டு. உண்மையிலுமே தூய தமிழனா இருக்கக்கூடிய எங்க அண்ணன் ராசாவை தவிர வேற இருக்கா? ஏன் அண்ணன் ராசாவும் விலை போயிட்டாரு. எதுக்கு விலை போயிட்டாரு? கொண்டு போய் அங்க அடவு வச்சு ஒட்டு மொத்தமா நிக்கிறாரு. சரி, ராசா தான் அப்படி இருக்காருன்னு பார்த்தா அண்ணன் திரும்ப ஒட்டு மொத்த கூட்டத்தையுமே கொண்டு போயிட்டு நாற்காலிய நக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. இதெல்லாம் நாண்டுகிட்டு சாவலாம். அந்த வகையில இப்ப நீனும் அடுத்த கயிறை நாண்டுக்கிறதுக்காக வேலை செய்யற. உன் கூட இருக்க புஸ்ஸி ஆனந்த் யாரு? அவர் யாரு? பிறப்பால் தமிழனா? அதுக்கு பதில் சொல்லு. அதே போல யாதவ் அர்ஜுன் யாரு? இப்படி உன்னை சுத்தி இருக்க கூட்டம்லாம் யாரு? இதுக்கெல்லாம் பதில் சொல்லு. காளியம்மாள உள்ள கூப்பிடுறதா இருந்த, ஏன் காளியம்மாள நிராகரிச்ச? காளியம்மாளை நீ கூப்பிடு, அக்கா வரது வராது அது அவர்களுடைய விருப்பம். ஆனா உன்னை சுற்றி ஒரு செய்தி இருக்கே, அது உண்மையா? காளியம்மாள் ஒரு தமிழர் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால காளியம் எங்க உன்னை காளியம்மாளை உனக்கு உள்ள விட்டா நம்மளோட மவுசு குறைஞ்சிருமோ அப்படிங்கிற பயத்துல நீ நிறுத்தினதா சொல்ல போறாங்களே உன்னோட கட்சி சார்ந்தவங்களே, இதுக்கு பதில் சொல்லு. உன் வீட்டுல நின்னுகிட்டு உன் பிறந்த நாளுக்கு உனக்கா நின்னவனை பார்க்க வராத உன் சக ரசிகருக்கு முகத்தை காட்டாத நாய் நீ இந்த தமிழக மக்களுக்கு என்ன மயிர புடுங்க போறங்கிறது தான் எங்களுடைய கேள்வியே. அதுக்கு பதில் இருக்கா? சரியா பேசணும். அது உன்னால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்? உனக்கு தெரியாது. இங்க ரசிகரோட திரிஷா முக்கியம்னு அங்க போயிட்டீங்க நீங்க, அதுதானே. அதை தவிர்த்து வேற என்ன இருக்கு? நீங்க உண்மையிலுமே தமிழ்நாடு மக்களுக்கு நல்லது செய்யணும்னா முதலமைச்சரா நொட்டினாதான் செய்யணும் இல்ல மிஸ்டர் விஜய், எவ்வளவோ செய்யலாம். விஜயகாந்த் பேரெல்லாம் பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு அருகதையும் கிடையாது, ஒரு இலவும் கிடையாது. ஏன் அப்படின்னா விஜயகாந்த் வாங்கி கொடுத்த அந்த இருக்கைகள், மருத்துவ இருக்கைகள்லாம் இன்னமும் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில ஒரு குப்பை போல போட்டு வச்சிருக்காங்க. அங்க போய் பாருங்க, புரட்சி கலைஞர் அன்பளிப்பு அன்பளிப்பு. நீ என்ன மயிர புடுங்கின சொல்லி, எந்த பிரச்சனைக்காக ஒரு கண்டனம், ஒரு அறிவிப்பு, ஒரு பிரஸ் மீட் என்ன கொடுத்திருக்க சொல்லு? நீனே தான் சொன்ன எனக்கு இந்த அரசியல் எல்லாம் வேணாம், நான் இருக்க மாட்டேன்னு. இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வரனா காரணம் என்ன? மிரட்டி பாக்குறது. சும்மா வந்து நீங்க என்ன வேணாலும் பேசலாம், அங்க இருக்க அனைத்துமே ஓட்டா மாறும் அப்படின்னு நினைக்கிற அப்படின்னா உன்னுடைய முட்டாள்தனத்துக்கு ஒரு அளவு இல்லாம போயிடும். நல்லா தெரிஞ்சுக்கணும். நீ பேசும்பொழுதே பாதி கூட்டம் கிளம்பி போச்சு, உன்னை பார்க்கணும். அவனுக்கு வந்து எப்படின்னா ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு வைபு. இப்ப ஊர்ல திருவிழா நடக்குதுன்னு வச்சுக்கோமே, அப்ப வந்து திருவிழா நடக்குது அப்படின்னா ஐயோ சாமி இருக்கு, பக்தி இருக்கு, பயபக்தி இருக்கு அப்படின்னு சாமி பின்னாடி போவான். இன்னைக்கு எல்லாம் என்ன பண்ண போறான் அப்படின்னா அது ஒரு வைபு, என்ஜாய்மெண்ட். அதே போல இன்னைக்கு லீவை போட வேண்டியது தலைமை அப்படிங்கக்கூடிய அந்த தளபதி தற்குறி பேசுது அப்படிங்கறனால இந்த தற்குறியை பார்க்கணுங்கிறதுக்காக ஒரு கூட்டம், தற்குறி கூட்டம், இதெல்லாம் சேர்ந்து நின்னுட்டு தளபதி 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 அப்படின்ட்டு நாசமா போகுது. வேற ஒண்ணுமே கிடையாது. இதுக்கு வந்து கையில இருக்க மோதிரம், கழுத்துல இருக்க செயின் எல்லாத்தையும் போட்டு அடை வச்சு அங்க வந்திருக்கதா ஒரு செய்தி. வெக்கமா இல்ல?
உண்மையிலேயே மக்களுக்கு நலன் செய்யணும்னா நீங்க என்னைக்கோ எப்போ செஞ்சிருக்கலாம். அன்னைக்கெல்லாம் சுயநலமாக இருந்து கொண்டு உன்னை வளர்த்து விட்ட, உன்னை திரும்பவும் அடையாளப்படுத்திய விஜயகாந்திக்கே துரோகம் செய்தவர் நீ விஜயகாந்தை பத்தி பேசலாமா? இப்படிங்கிறதா எங்களுடைய கேள்வி. தயவு செய்து மக்களாகிய நீங்கள் விஜய் ரசிகரா இருக்கக்கூடியவர்கள் தயவு சிந்தித்து பாருங்க. இன்னைக்கு அவர் என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம். அன்னைக்கு அப்பா சந்திரசேகர் போறா நாய்கிற மாதிரி பேசினாரு. இவர் கட்சி ஆரம்பிக்க போய் பதிவு பண்ணிருந்தப்ப அவருக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அறிக்கை விட்டவரு. அன்னைக்கு அப்பனே மதிக்காரு, இன்னைக்கு வந்து மக்களை மதிப்பான் அப்படின்னா கேலியும் கூத்தும் கூத்தாடி கையில போனதா கதையாகிடும். ஐயா காமராஜர் சொல்றதான், ஆமா ஆமா நாட கூத்தாடியில கொடுத்துட்டு போ, அவன் கூத்தாடி கையில கொடுத்துட்டு போயிருவான் அப்படின்னு ஐயா காமராஜர் சொன்னது திரும்ப ஒரு முறை யாரா எம்ஜிஆரை பார்த்து சொன்னாரு யார்கிட்ட கொடுக்க போறாங்கிறத. அதே போல இன்னைக்கு யாரா எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி வந்தா நிக்கிற இந்த விஜயை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா திரும்ப இந்த நாடு தமிழ்நாடு சுடுகாடாக போகாம இருக்காது. தயவு செய்து சிந்தித்து பார்த்து செயல்படுங்க. நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில போட்டிருந்தோம், விஜய் உண்மையிலுமே தமிழரா அப்படிங்கிற கேள்விலாம் இருக்கு அப்படின்னு. எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து பார்த்துட்டு யார் வந்தால் நலனாக இருக்கும், யார் மக்களுக்கானவன், யார் வந்து எதிர்கால நலன் வளம் இந்த மண்ணின் வளத்துக்கானவங்க அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்க வேண்டியது மக்களாகி உங்க கையில தான் இருக்கு. அதை சிந்தித்து செயல்பட வேணும்னு சொல்லி நம்ம குறிப்பா சொல்லிக்கிறோம். எல்லா காணொலியும் சொல்றது போல என்ன அப்படின்னா, வரக்கூடிய இந்த சட்டமன்றத்துல நீங்க யாருக்கு வாக்கு செலுத்தணுங்கிறத நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அண்ணனுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்தினால் ஒழிய எதிர்கால தலைமுறையுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். நாங்க வாக்கை கேட்கல, வாழ்க்கை தான் கேட்கிறோம். அதை கவனத்துல வச்சுட்டு செயல்படுவீங்கன்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.